அண்மை செய்தி. 2025ஆம் ஆண்டு பொங்கல் திருநாள் அன்று நடத்தப்பட இருந்த பட்டய கணக்காளர் CA தேர்வுகள் தேதி மாற்றப்பட்டிருக்கிறது. ஜனவரி 14ஆம் தேதி அறிவிக்கப்பட்டிருந்த தேர்வு தற்போது ஜனவரி 16ஆம் தேதிக்கு மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்திய பட்டய கணக்காளர் நிறுவனம் இதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. தை பொங்கல் அன்று நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்ட பட்டய கணக்காளர் தேர்வுகளை வேறு தேதிக்கு மாற்ற வேண்டும் என்று மக்களவை MP SuVenkatesan வைத்த கோரிக்கை தற்போது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பொங்கல் பண்டிகை என்று CA தேர்வு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டதால் தேர்வு அட்டவணையை மாற்ற வேண்டும் என்று மத்திய பாஜக அரசுக்கு மதுரை மார்க்சிஸ்ட் MP SuVenkatesan கடிதம் அனுப்பியிருந்தார். நாடு முழுவதும் CA தேர்வு எனப்படும் பட்டய கணக்காளர் பணிக்கான தேர்வு வரும் ஜனவரி மாதம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் பொங்கல் பண்டிகை என்று நடைபெறுவதால் தமிழ்நாட்டில் இருந்து இந்த தேர்வை எழுதுவோர் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது என்று SuVenkatesan அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். CA தேர்வுக்கான கால அட்டவணையை மாற்றி அமைக்க வலியுறுத்தி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு மதுரை மார்க்சிஸ்ட் MP SuVenkatesan கடிதம் அனுப்பியிருந்தார். CA foundation தேர்வுக்கு விண்ணப்பித்துள்ள தேர்வர்களின் பெற்றோர் பலர் தன்னை தொடர்பு கொண்டதாகவும், தமிழ்நாட்டின் மக்கள் திருவிழாவான பொங்கல் அன்றும் உழவர் திருநாள் அன்றும் முறையே பிசினஸ் லா, குவான்டிட்டிவ் அப்டிடியூட் தேர்வுகள் அறிவிக்கப்பட்டதாகவும், துர்கா பூஜை, ஹோலி பண்டிகை, தீபாவளி பண்டிகைக்கு நிகரானது தமிழக மக்களுக்கு பொங்கல் பண்டிகை என்றும் SuVenkatesan தெரிவித்தார். அறுவடை திருநாளான பொங்கல் திருவிழா என்பது தமிழ்நாட்டின் தனித்துவமிக்க பண்பாட்டு திருவிழா என்பதை கருத்தில் கொண்டு தேர்வர்களுக்கு சிரமங்கள் இன்றி இந்த தேர்வுக்கான அட்டவணையை மாற்றி அமைக்க வேண்டும் என்று அந்த கடிதத்திலே SuVenkatesan வலியுறுத்தி இருந்தார். மேலும் அவர் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டிருந்த பதிவில், பொங்கல் திருநாளன்று தேர்வுகள் எத்தனை முறை சொன்னாலும் மத்திய அரசு திருந்த போவதில்லை என்றும், அதற்காக நாம் ஓயப் போவதில்லை என்றும், மத்திய அரசே தேர்வு தேதியை உடனே மாற்று, தமிழ் பண்பாட்டை அவமதிக்கின்ற செயலை கைவிடு என்று குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பாக ICAI தலைவர் ரஞ்சித்குமார் அகர்வாலுக்கும் SuVenkatesan கடிதம் எழுதியிருந்தார். இந்த நிலையில் பாஜக மாநில செயலாளர் SG Surya பதிலளிக்கும் போது, இதே பொங்கல் தான் மற்ற மாநிலங்களில் மகர சங்கராந்தி என்றும், வட மாநிலங்களில் லோஹரி என்றும், உத்தரப்பிரதேசத்தில் கிச்சடி என்றும், குஜராத் மற்றும் ராஜஸ்தானில் உத்தராயணி என்றும், ஹரியானா பஞ்சாபில் மாஹி என்றும் கொண்டாடப்படுவதாகவும், பொங்கல் தமிழகம் மட்டுமின்றி இந்தியா முழுவதும் கொண்டாடப்படும் தேசிய பண்டிகை என்றும், உங்கள் கோட்பாட்டின்படி பாஜக அனைத்து மாநிலங்களுக்கும் எதிரானதா என்றும் SG Surya பதில் அளித்திருந்தார். அந்த கேள்விக்கு பிறகு CA தேர்வு தேதியை மத்திய அரசு முடிவு செய்வதில்லை என்றும், ICAI என்ற தன்னாட்சி பெற்ற அமைப்பு நடத்துகிறது என்றும், அந்த அமைப்பு தான் தேர்வுக்கான தேதியை தீர்மானித்து அறிவிக்கிறது என்றும் அவர் தெரிவித்திருந்தார். நிதி அமைச்சகத்துக்கும் இந்த நடைமுறைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும், தொழில்முறை பாடத் தேர்வுகளுக்கு ஏன் இத்தகைய விடுமுறை நாட்கள் தேர்வு செய்யப்படுகின்றன என்பது தொழில் வல்லுநர்களுக்கு மட்டுமே தெரியும் என்று SG Surya பதிலளித்திருந்தார். அவரது பதவியை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் டேக் செய்து சமூக வலைதளங்களிலே பகிர்ந்து, சரியாகவும் விளக்கமாகவும் பதில் சொல்லி இருக்கிறீர்கள் சூர்யா. எதில் பார்த்தாலும் எப்போது பார்த்தாலும் தமிழ் விரோதி பிரச்சாரம் சிலருக்கு பழக்கமாகிவிட்டது என்று கூறியிருந்தார். இந்த விவகாரம் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இப்படிப்பட்ட சூழலில் 2025ஆம் ஆண்டு பொங்கல் திருநாள் அன்று நடத்தப்பட இருந்த பட்டய கணக்காளர் தேர்வான CA தேர்வுகள் தேதி மாற்றப்பட்டிருக்கிறது. இந்திய பட்டய கணக்காளர் நிறுவனம் இதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. ஜனவரி 14ஆம் தேதி அறிவிக்கப்பட்டிருந்த இந்த தேர்வு 16ஆம் தேதிக்கு மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது.